ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து அவங்கக்கிட்ட என்ன சொன்னேன்னா, நீங்கள் வந்து இந்த இடத்த நீங்களே எடுத்துக்கோங்க, எங்களுக்கு இதுக்கு மேலே இதில் எல்லாம் நாங்கள் வந்து உரிமை கொண்டாடுறது மாதிரி இல்லை அப்படின்னோடனே, ஏம்மா அப்படி சொல்கிற, என்ன விஷயம் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க, என்னால் வந்து இதுக்கு மேலே வந்து எந்த விஷயத்துலையும் வந்து சரியாக வந்து இது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அவசியங்கிறது கிடையாது. போக போக உங்களுக்கு எதனால் வந்து இந்த விஷயத்தில் வந்து மாறணும் அப்படிங்கிற அவசியம் இருக்குது அப்படின்னோடனே, இல்லை இல்லை அதெல்லாம் நாங்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் நாங்களே எல்லாத்தையும் வந்து இனிமேல் பார்த்துக்குறோம் பண்ணுறோம், நீங்கள் அதுக்கு மேலே யாரையும் இனிமேல் வந்து மாற்றணுங்கிறதெல்லாம் கிடையாது அப்படின்னோடனே, சரி விடுங்கம்மா, நம்ம எல்லாமே வந்து போக போக உங்களுக்கு சரியே பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க, ஆனால் அதை சரி பண்ணுறதுக்கான எல்லா விஷயத்துலையும் நீங்கள் தான் வந்து இதாக இருக்கணுமே தவிர நாங்கள் வந்து சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. உனக்கு அதெல்லாம் நான் புரிஞ்சுக்குவீங்க அப்படின்ட்டு நினைக்கிறேன் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் இதுக்கு மேலே யாரையும் இனிமேலாம் வந்து மாற்றணுங்கிறதெல்லாம் கிடையாது. போக போக உங்களுக்கு எதுக்கு என்னத்துக்குங்கிறது அவசியம் புரிஞ்சிரும். புரிஞ்சிச்சுனாலே நீங்களே வந்து அதை வந்து என்ன ஏதுங்கிறத புரிஞ்சுக்குவீங்க அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், நாங்கள் அதுக்கு மேலே இனிமேல் யாரையும் வந்து வேண்டாங்கிற இதுக்கெல்லாம் நாங்கள் வந்து இது பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. உங்களுக்கு இதில் என்னென்ன இது இருக்கோ அதை வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கனாலே போதும் அப்படின்னோடனே, சரி விடுங்க, நாங்கள் இதுக்கு மேலே எதையும் வந்து நாங்கள் மாற்றணுங்கிறதெல்லாம் கிடையாது, எங்களுக்கு இதில் எல்லாம் வந்து ஒரு எதிர்பார்ப்பும் கிடையாது அப்படின்னோடனே, சரி விடுங்க விடுங்க நாங்கள் பார்த்துக்குறோம், எதாக இருந்தாலும் எங்களுக்கு என்ன தேவையோ அதை நாங்கள் பார்த்துக்கிட்டு இது பண்ணுறோம் அப்படின்னோடனே, சரிப்பா அதே நீங்கள் சொல்கிறது தான் நாங்களும் சொல்கிறோம், ஏன்னா எங்களுக்கு இதுக்கு மேலே வந்து நீங்கள் வந்து சொல்லணுங்கிறதெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே, சரி விடுங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இது பண்ணியாச்சு. அதுக்கு அடுத்தது என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து ஒரு விஷயத்தில் வந்து நம்பிக்கை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. ஏன் அப்படின்னா, நீங்கள் ஏன் அது மாதிரிலாம் பேசுகிறீங்க, எதா இருந்தாலும் கொஞ்சம் வந்து யோசித்து பேசுகிறதுனால வந்து இருந்தீங்கன்னா மட்டும்தான் எதாக இருந்தாலும் பண்ண முடியும். இதுக்கு மேலே நம்ம யாரையும் வந்து அவங்களையெல்லாம் வந்து காம்ப்ரமைஸ் பண்ண முடியாது, விடுங்க அப்படின்னோடனே, ஏன் அப்படிலாம் சொல்கிறீங்க, விடுங்கலாம் நீங்கள் சொல்ல வேண்டாம், நாங்கள் பார்த்துக்குறோம், இனிமேல் அதுக்கான அவசியங்கிறது எங்களை சார்ந்தது மட்டுமே தானே தவிர உங்களை சார்ந்ததுங்கிறது கிடையாது, எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னோடனே, தெரியும் தெரியுங்கிறீங்க, ஆனால் வந்து அதெல்லாம் தெரிஞ்ச விஷயத்த எதனால் மாற்றணும் அப்படிங்கிறது நீங்கள் ஏன் யோசிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னோடனே, சரி விடுங்கப்பா, அதெல்லாம் நம்மளுக்கு இப்போ ஒன்றும் பேசக்கூடிய தருணம் இப்போ இல்லை, நம்மளுக்கு போக போக வந்து எல்லாத்துலேயும் வந்து ஒரு சில மாற்றங்கள் நடக்கிறது தெரியும், தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக நான் வந்து சரி பண்ணிடுவேன் அதெல்லாம் அப்படின்னோடனே, ஆமாம் சரி பண்ணுறீங்கன்னு தான் சொல்கிறீங்க, ஆனால் சரி பண்ணுறது மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியலை அப்படின்னோடனே, ஆமாம், அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் இதுக்கு மேலே எதையும் வந்து மாற்றணுங்கிற அவசியம் கிடையாது. போக போக நம்மளுக்கு இதையெல்லாம் வந்து மாற்றிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிறதுல நான் வந்து யாரையும் வந்து இது பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, இதெல்லாம் வந்து உங்களுக்கு நீங்கள் சொல்கிறீங்க, ஏன்னா எனக்கு வந்து அதெல்லாம் வந்து மாறாத மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அந்த நேரத்தில் அதெல்லாம் தருணங்கிறது நம்மளுக்கு வேணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து எதையுமே செய்ய முடியும். போக போக அதுக்கான இதுங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டாலே இருந்தாலே போதும். நம்மளுக்கு அதுக்கு மேலே எதையும் வந்து நான் சொல்லணுங்கிறதெல்லாம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க, எனக்கு வந்து அதில் என்ன மாறணுங்கிறது தான் எனக்கு தெரிஞ்ச விஷயம் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான், எனக்கு இல்லைங்கல. எதாக இருந்தாலும் உங்களுக்கு இதுக்கு மேலே நம்ம மாற்றணுங்கிறதெல்லாம் கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு அந்த நேரத்தில் எதெல்லாம் சரியாகுதோ அதை தான் நம்ம.